திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசிக்கான இலவச தரிசன டோக்கன் விநியோகம் பக்தர்களின் கூட்டம் அதிகரிப்பால் நள்ளிரவே தொடங்கியது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் சரவணன், செய்தி குறித்த முழு விவரம்.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சொர்க்கவாசல் என்பது நாளை இரவு 12 மணிக்கு திறக்கப்பட உள்ளது. தொடர்ந்து 10 நாட்கள் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பக்தர்கள் அனுமதிக்கப்பட உள்ளனர். இதற்கான 300 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் டோக்கன் ஏற்கனவே வழங்கப்பட்ட நிலையில இலவச தரிசனத்திற்காக நாள் ஒன்றுக்கு 42,500 டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளது. இந்த டோக்கன்களை இன்று மதியம் 2 மணிக்கு வழங்கப்படும் என தேவஸ்தானம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. ஆனால் சொர்க்கவாசலைக்கான பக்தர்கள் முண்டியடித்து நேற்று மதியத்திலிருந்தே அந்த காத்திருப்பு டோக்கன் வழங்கக்கூடிய பகுதிகளில் சூழ்ந்த வண்ணம் இருந்தனர். இதனால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தேவஸ்தான அதிகாரிகள் முடிவெடுத்து நேற்று இரவு நள்ளிரவு 12 மணி முதல் இந்த டோக்கன்களை வழங்கி வருகின்றனர். தொடர்ந்து அதாவது இந்த 10 நாட்களுக்கான 4,25,000 டோக்கன்கள் தொடர்ந்து அதாவது ஒவ்வொரு நாள் முடிந்த பிறகும் 42,000 டோக்கன் ஒரு நாளைக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கும் ஒரே நாளில் வழங்கப்பட்டு வருகிறது தொடர்ந்து. இதனால் இரவு முழுவதும் காத்திருந்த பக்தர்கள் நேற்று இரவிலிருந்து வாங்கி சென்று செல்கின்றனர். ஆனால் தேவஸ்தானம் இந்த டோக்கன்களை பெற்றுக்கொண்ட பக்தர்கள் குறிப்பிட்ட டயத்தில் அந்த டோக்கன்களில் குறிப்பிட்ட டயத்திலிருந்து நேரத்தில் இருந்து 24 மணி நேரத்துக்கு முன்னதாக மட்டுமே திருமலைக்கு வரும்படி அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் டோக்கன் இல்லாத பக்தர்கள் நேரடியாக தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட மாட்டார் என்று தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. இதனால் 300 ரூபாய் சிறப்பு தரிசன டோக்கன் அல்லது இலவச டோக்கன்கள் இருந்தால் மட்டுமே திருமலைக்கு வருமாறு அறிவுறுத்தியுள்ளனர். டோக்கன் இல்லாமல் நேரடியாக வரும் பக்தர்களுக்கு தரிசனம் கிடையாது என தெரிவித்துள்ளனர். இதனால் தற்போது 25ஆம் தேதிக்கான டோக்கன்கள் தற்போது வழங்கப்பட்டு வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.